யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் நாமே உருவாக்குவது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த கதையை முழுமையாக கேளுங்க. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. இன்னைக்கு ஒரு அழகான நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவுமே தேவையான ஒரு கதையை பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகலாங்களா? ஒரு அழகான வனம். அந்த வனத்தில் ஒரு அழகான ஒரு சின்ன குடில் அமைச்சு ஒரு துறவி வந்து அங்கே இருந்த ஏழை எளிய மக்களுக்கு வந்து தனக்கு தெரிந்த அனைத்து கல்வியையும் போதிச்சுக்கிட்டு இருந்தார். எப்போவுமே காலையில் தொடங்கி சாயந்தரத்தில் வரைக்கும் தனக்கு தெரிந்த அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுக்கறது அவரோட வழக்கம். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் அவரோட போதனைகள்லாம் முடியுது. அப்போ வந்து ஒரு மாணவன் வந்து எதையோ யோசிச்சுக்கிட்டு ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு இருந்த அந்த துறவி வந்து அவன் பக்கத்தில் போய் உட்காந்து, என்னப்பா என்ன வந்து ரொம்ப நேரமாக யோசிச்சுட்ருக்கியே, என்ன எங்களுக்கும் சொன்னால் முடிஞ்சால் எங்களால் தீர்த்து வைக்க முடிஞ்சால் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கு அந்த துறவியான குரு சொல்கிறாரு. உடனே அந்த பையன் கேட்குறான், குருவே, யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம நமக்கு தேவையானதை நம்மளே உருவாக்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படின்னா என்ன, அதை எப்படி நம்மளால் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் கேட்குறான். அதுக்கு குரு சொல்கிறாரு, உனக்கு வந்து அதை வந்து சொற்பொழிவாகவோ இல்லை விவாதமாகவோ உனக்கு சொன்னால் புரியும் வயசு உனக்கு கிடையாது. அதனால் ஒரு கதை மூலமாக உனக்கு சொல்கிறேன். அந்த கதையை நீங்கள் கேட்ட அப்படின்னா அதுக்கான கேள்விக்கான பதில் உனக்கு அந்த கதையில் கிடைக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதைக்குள்ள கதை நம்ம சொல்ல அந்த குருவும் ஆரம்பிக்கிறாரு. ஒரு அழகான பெரிய நாடு. அந்த நாட்டில் வந்து எப்பயுமே ஏதாவது போரோ இல்லை சண்டையோ இல்லை ஏதாவது ஒரு கலவரமோ நடந்துக்கிட்டே இருக்குமா. இதை பார்த்துக்கிட்டே இருந்த அந்த மன்னருக்கு வந்து ஒரு காலகட்டத்துக்கு மேலே நம்ம போர் புரியதுனால நம்ம நாட்டு மக்கள் வந்து ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க. அதுவும் இல்லை நம்ம படை வீரர்களை வந்து ரொம்பவுமே இழக்க நேரிடுறோம். அதனால் இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம நாட்டில் போரே கிடையாது அப்படின்னு நான் அறிவிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறேன். அதனால் அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்காங்க. யார் மேலேயும் எந்த நாட்டு மேலேயும் இவரும் போர் தொடுக்கிறதும் கிடையாது, இந்த நாட்டு மேலே யாரும் போர் தொடுத்து வர்றதும் கிடையாது. அதனால நாட்டு மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் அரசரோட குணம் முழுமையாக மாறியே போயிடுது. எப்படின்னா, யாராவது கலங்கி நின்னா அவரும் கலங்கி போகிற அளவுக்கு ஒரு சாந்தமான குணம் படைத்தவராக மாறி போயிடுறாரு. யாராவது தனக்கு ஏதாவது இல்லை அப்படின்னு கேள்விப்பட்டாவே, யார் மூலமாவது கேள்விப்பட்டால் கூட உடனடியாக அவருக்கு தேவையான உதவிகளை செய்ய முதல் ஆளாக போய் நிற்பாராம். அந்த மாதிரி ஒரு முறை வந்து அந்த அரண்மனையில் அந்த காவலாளிகள் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நம்மளை பா அரசரை பார்க்க வந்த ஒரு காலத்தில் வந்த அந்த புலவர் வந்து ரொம்பவுமே கஷ்டப்பட்டு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவலர்கள் பேசிகிட்டு இருக்கிறத வந்து இந்த அரசர் கேட்டுடுறாரு. உடனே அவங்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு அனைத்து தானியங்களையும் உடனடியாக அனுபவிக்கப்படி சொல்லி ஆணையம் பிறப்பிக்கிறாரு. இதை கேட்ட அந்த மக்களும் சரி, அந்த அரண்மனையில் இருந்த அனைவரும் சரி, அரசரின் குணம் இவ்வளோ மாறி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஆச்சரியமாக பார்த்துட்ருக்காங்க. அந்த மாதிரி ஒரு முறை அவரோட அருமை பெருமைகளை எல்லாம் அந்த ஊர் மக்கள் வந்து ஒரு அரச மரத்துக்கு அடியில் உட்காந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவரோட அருமை பெருமைகளை பேசுறதுக்கு வந்து ஒரு நாள் போதாது அப்படின்னு சொல்லிட்டு நேரம் காலம் தெரியாமல் அவரோட புகழை பாடிக்கிட்டே இருந்தாங்களாம் அந்த நாட்டு மக்கள். இது எல்லாம் ஒரு காதுகள் கேட்டுக்கிட்டே இருக்குது. அது என்ன காதுகள் அப்படின்றத கேட்கறதுக்கு முன்னாடி அவரோட கதையை பார்க்கலாம், சரிங்களா? அவர் வந்து அந்த நாட்டில் போர் புரியும் போது ஒரு போர் வீரராக இருந்தவர் தான் இந்த காதுகளுக்குரிய அந்த நபரின் தந்தை. அவர் வந்து போர் வீர இதில் வந்து இறந்து போயிடுறாரு. அதனால் அவரோட அப் அவரோட அம்மா தான் வந்து இந்த பையன் சிறு வயதில் இருக்கும்போது இறந்து போயிடுறாரு. அதனால் இவரோட தன் தாய் தான் வந்து இவனை ரொம்ப பாசமாக, ரொம்ப ஒரே பையனாச்சே அப்படின்றதுனால பொத்தி பொத்தி பார்த்துக்குப்பாரு. அதனால் எவ்வளவோ தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அவனையும் ஓரளவுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு பெரிய ஆளாக மாற்றியும் வைக்கிறாங்க அவங்களோட அம்மா. ஆனால் ஒரே பையன், துணைக்கு யாரும் கிடையாது அப்படின்றதுனால அவரோட பையனை வந்து எந்த விதமான உணர்ச்சிகளும் இன்றி, அதாவது படி படிப்புக்கான உணர்ச்சியும் கிடையாது அவருக்கு, இல்லை அந்த பொறுப்புக்கான உணர்ச்சியும் இல்லாமல் ஒரு தடிமாடு போல் வள வளர்த்துட்டாங்க அவங்க அம்மா. அவங்களும் எவ்வளோ முறை சொல்லியும் பார்த்துட்டாங்க, உனக்கு படிப்பு தான் ஏறலை, அதை தயவு செஞ்சு ஏதோ ஒரு வேலையாவது கற்றுக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் எவ்வளவோ சொல்கிறாங்க. இருந்தாலும் அவன் வந்து எப்பவும் காலையில் வர்றது, சாப்பிட்றது, ஊர் சுற்ற போகிறது, மதியம் வர்றது, சாப்பிட்றது, ஊர் சுற்ற போகிறது, இந்த மாதிரி தன் வாழ்நாளில் ரொம்ப அழகாகவே நகர்த்திட்டு வந்தான் அந்த வாலிபன். இந்த மாதிரி கொஞ்ச நாள் போய்கிட்டு இருக்கும்போது அம்மாவுக்கும் வயசாகும் இல்லையா, அவங்க அம்மாவும் நோய்வாய்ப்பட்டு படுக்க படுத்த படுக்கையாக மாறி போயிடுறாங்க. அப்பவும் அவனுக்கு வந்து வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும், அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட துளியும் இல்லாமல் வழக்கம் போல் ஊர் சுற்றுவது, வருவது, வீட்டுக்கு போவது இதே மாதிரி இருக்கான். அவனுக்கு பசி எடுத்தால் மட்டும் படுத்த படுக்கையில் அம்மா இருக்காங்க அப்படின்ற உண உணர்வு கூட இல்லாமல், அம்மா எனக்கு பசிக்குது வந்து சாப்பாடு போடு அப்படின்னு கேட்குற நிலமையில மட்டுமே இருந்தான் அந்த வாலிபன். அவங்க அம்மா ரொம்ப முடியாமல் அவனை பக்கத்தில் அழைச்சி, ஐயா என்னால் இதுக்கப்புறம் வேலை செய்ய முடியாது, அதனால் நீ ஏதாவது வேலையை செஞ்சு அரிசி பருப்பு வாங்கிட்டு வா, உனக்கு சாதம் செஞ்சு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க காதிலே கேட்டுக்காமல் அவங்க அம்மா கிட்ட சண்டை போட்டு போய் படுத்து தூங்கிடுறான்.
கொஞ்ச நாள் இப்படியே போகிறதுனால அவரோட அம்மா வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கிறதுனால சரியான மருந்து கொடுக்காம ஒரு கொஞ்ச நாள்லேயே அவங்க அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. அப்பயாவது திருந்தி இவன் ஒரு வேலைக்கு போவான் அப்படின்னு பார்த்தா அப்பையும் திருந்தாமல் அதே மாதிரி ஊர் சுற்றிக்கிட்டே தான் இருந்தான். தினமும் ஒரு வேளை வந்து அவங்கள தெரிந்த உறவினர் வீட்டுக்கு போவான். அங்கே ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர்கள் அனைத்து வீட்லேயும் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கான். ஒரு கொஞ்ச நாள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவரோட அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை அப்படின்ற ஒரு கருணைக்காக இருந்த அந்த சுற்றத்தார் அனைவருமே வந்து ஏதோ தன்னால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு போடுறாங்க. இதே பழக்கத்தை கொண்டு டெய்லியும் வர்றதை பார்த்த உடனே அவங்க உறவினர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வராத அப்படின்னு சொல்லிட்டு அடித்து துரத்தியும் விட்டுடுறாங்க. இப்படியாவது இவன் வந்து வேலைக்கு போவான் அப்படின்னு பார்த்தா அப்போவும் அவன் வேலைக்கு போகலை. அது கொஞ்ச நாள் படிப்படியாக என்னாச்சுன்னா, அவன் வந்து பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறான். அங்கே இருந்த எல்லார் வீட்டுக்கும் பிச்சை எடுக்க போவான். சில வீடுங்களில் ஏதாவது கிடைக்கும், சில வீடுங்கள் அதுவும் கிடைக்காது. கிடைக்க நேரத்தில் சாப்பிடுவான், கிடைக்காத நேரத்தில் தண்ணீர் குடிச்சிட்டு படுத்து தூங்குவான். இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவன் வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருந்த போதும் அவன் ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் அவனுக்கு இல்லை. அப்போ தான் அந்த அரச மரத்துக்கடியில் உட்கார்ந்து அந்த பெரியவர்கள் பேசும் வார்த்தையை அவன் கேட்குறான். அரசர் வந்து ரொம்ப இரக்க குணம் கொண்டவர். யார் உதவி அப்படின்னு போய் கதவை தட்டினாலும் அவர் கண்டிப்பாக உதவி செய்வார் அப்படின்றத தான் அந்த காதுகள் கேட்டுட்ருக்கு. அந்த காதுகள் வேறு யாரதும் கிடையாது. அந்த போர் போரில் இறந்து போன அந்த போர் வீரனோட மகன் தான் அவன். அதுக்கப்புறம் சரி அரசரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறான். ஆனால் அந்த அரசரோட நாடு வந்து நடந்து போகிற தொலைவிலோ இல்லை அடுத்த நொடியே போய் நிற்கிற தொலைவிலோ கிடையாது. கொஞ்சம் தூரம் நடக்கணும், கொஞ்சம் தூரம் கிடையாது, நாட்கள் நாட்கள் நாட்களாக நடக்கணும். அந்த மாதிரி இரண்டு நாள் நடக்கிறான். அப்புறம் ரொம்ப சோர்வடைஞ்சிட்றான். அங்கே பக்கத்தில் இருக்கவங்க கிட்டலாம் இந்த நாட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. இருக்கும்போதெல்லாம் இன்னும் இரண்டு நாள் ஆகும், மூன்று நாள் ஆகும்னு சொல்கிறாங்களே தவிர அந்த நாடு வந்த பாடு இல்லை. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது, சரி திரும்பி நம்ம நாட்டுக்கே போயிடலாமா அப்படின்னு யோசிக்கும் போதும் அவன் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம பிரச்சனை தீரணும் அப்படின்னா இவரை தவிர வேறு எங்கே போனாலும் நம்ம பிரச்சனை தீராது, எப்படியாவது கிட்ட போய் உதவி கேட்டு நம்மளோட வாழ்க்கையை எப்படியாவது நிலைநிறுத்திக்கணும் அப்படின்னு இருக்கிறதுனால கடும் வெயிலிலும் தன்னோட பசியை கூட பொருட்படுத்தாமல் எப்படியோ அந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போய்கிட்டே இருக்கான். அவங்க ஊருக்கு போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு காட்டு வழி பாதையில் நடந்து போகிறான். அந்த பாதையில் வந்து ஒரு முனிவர் வந்து உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த வழியாக நடந்து போன இவனை பார்த்து அழைக்கிறாரு. தம்பி நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வந்து, நான் வந்து இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கு அந்த அரசரை பார்க்க போகிறேன். அந்த அரசர்கிட்ட போய் என்னோட குறைகள் எல்லாம் சொல்லி என்னோட என்னோட வாழ்க்கை ஆதாரத்தை நான் நிலைநிறுத்துறதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞனும் சொல்லுவான். அதுக்கு வந்து அவர்கிட்ட பேச்சு கொடுத்து பேச்சு கொடுத்து இவ்வளோ நாள் அவன் என்ன செஞ்சான், அவன் என்னவா இருக்கான், அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்றத எல்லாத்தையுமே அந்த முனிவர் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. சரி இவனை வந்து ஏதாவது ஒரு வழி பண்ணாதான் இவனுக்கான தவறு புரியும் அப்படின்னு உணர்ந்த அந்த முனிவர் என்ன பண்ணுறாருன்னா, தம்பி நீ பார்க்கறதுக்கு பிச்சைக்காரன் போல இருக்க, அரசர் என்னவோ எப்படின்னா உதவும் மனப்பான்மை கொண்டவராக கூட இருக்கலாம், ஆனால் அரசர் அப்படி இருக்கிறதுனால அங்கே நாட்டில் இருக்கிற எல்லா மக்களும் அப்படியே இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கறது தவறு இல்லையா? நீ இந்த கோலத்தில் போய் நின்னனா காவல்காரன் கூட உன்னை உள்ளே விட மாட்டான். நீ பார்க்காம இருந்தனா எப்படி உனக்கு அரசரை பார்ப்ப, நீ எப்படி அவனோட குறைகளை எல்லாம் சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த முனிவர் கேட்குறாரு. அதுக்கு வந்து இல்லை இல்லை, அரசர் வந்து யார் போய் கதவை தட்டினாலும் கண்டிப்பாக உதவி செய்வார், அவ்வளோ நல்லவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவனுக்கு எவ்வளோ எடுத்து சொல்லியும் புரியலை. காவலாளர் ஒரு வேளை உன்னை உள்ளே அனுப்பலை அப்படின்ற ப பட்சத்துக்கு இங்கே பார், இதை தான் என்னோட ஆசிரமம், நீ இங்கே வந்து தாராளமாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரமத்தை காமிக்கிறாரு. அவனும் அங்கேருந்தே விடை பெற்று அந்த நாட்டுக்கு போய் சேர்றான். போயும்போது அந்த நாட்டோட மதில் சுவரில் போய் நிற்கிறான். அங்கே வந்து காவலர்களும் நிற்கிறாங்க. இவனை பார்த்த உடனே இவனோட கோலத்தையும் பார்த்து அந்த காவலர்கள் உள்ளே விடுறதில்ல. இவனும் எவ்வளவோ கெஞ்சுறான், இருந்தாலும் அந்த காவலர்கள் இவனை உள்ளே அனுமதிக்கிறதே கிடையாது. இவனும் சோகத்தோட திரும்பவும் அந்த ஆசிரமத்துக்கு வந்து சேர்றான். அங்கே போய் என்ன நடந்தது அப்படின்றதையும் சொல்கிறான். அதுக்கு வந்து அந்த முனிவர் சொல்கிறாரு, நீ வந்து அரசரை பார்க்கணும் அப்படின்னா உன்னோட வாழ்க்கை தரத்தை நீ உயர்த்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது எப்படி உயர்த்துறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். அதுக்கு வந்து நீ வந்து ஒரு வேலைக்கு போ, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு பணத்தை திரட்டு, அதை வச்சு ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வா, அப்போ கண்டிப்பாக அரசரை பார்க்கறதுக்கு விடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவன் வந்து நான் அந்த பணத்தை திரட்டணுன்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்றாரு. அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கடைக்காரருக்கு வந்து ஒரு உதவியாள் தேவைப்படுறாரு. அந்த உதவியாளாக உன்னை நான் சேர்த்து விடுறேன், அதில் வர பணத்தை வச்சு உன்னோட சாப்பாட்டு தேவைகள் போக மற்றதை சேமித்து வை, கண்டிப்பாக உனக்கு அது ஒரு உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் உனக்கு வந்து அந்த அரசரை பார்க்கறதுக்கான வழியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த முனிவர் சொல்கிறாரு. இவனும் சரின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். ஆனால் வேலையா, நான் எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்னால் வேலை செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி நிற்கிறான். அப்போ வந்து இவனுக்கு இப்படி சொன்னால் புரியாதுன்னு நினச்சிட்டு முனிவர் வந்து அந்த ஆசனத்தை தூக்கிட்டு வந்து இங்கே போடு அப்படின்றாரு. அவனும் எடுத்துகிட்டு வந்து போட்ட உடனே இப்போ செஞ்சல்ல ஒரு செயல், அதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு வந்து இடமாற்றம் அப்படின்றாரு. உனக்கு அது இடமாற்றம், ஆனால் பிறருக்கு அது வேலை, அதனால் நீ இந்த மாதிரி வேலைகள் செஞ்சால் போதும் அப்படின்றாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்ட்டு அந்த கடைக்காரர்கிட்ட போய் ஒரு வேலைக்குன்னு சேர்த்து விடுறாரு. கொஞ்ச நாள் ஆகுது. ஒரு மூன்று மாத காலங்கள் அவன் சொல்கிற வேலையில் எல்லாமே இவன் செய்ய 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 ஆரம்பிக்கிறான். அவன் சாப்பாட்டுக்கு போக மீதி பணத்தை சேமிக்கவும் செய்கிறான்.
கொஞ்ச நாள் போகுது. அந்த பணத்தை சேகரித்து சரி அரசரை பார்க்க போகலாமே அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அந்த முனிவரை பார்க்க போகிறான். போகும்போது அந்த முனிவர் இல்லை. ஏன்னா அவர் வந்து வேற ஒரு ஊருக்கு வந்து ஏதோ போதனை விஷயங்களாக போயிருக்காராம். அவர் வரதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரமத்தில் இருந்த சிஷ்யர்கள் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு திரும்பவும் போகிறான். அப்பப்போ போய் பார்க்குறான். ஆனால் அது வரைக்கும் அந்த முனிவர் வரவே இல்லை. ஒரு கொஞ்ச நாள், ஒரு ஆறு மாத காலம் ஆகுது. அவன்கிட்ட கையில் வந்து கொஞ்சம் பணமும் நிற்கிது. அவனோட வாழ்வாதாரம் நல்லாவே உயர்ந்திருந்தது. அவன் சாப்பாட்டுக்காக தான் அவர் அரசரே பார்க்க வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான். ஆனால் அந்த சாப்பாட்டு பிரச்சனையும் தீர்ந்துருச்சு. இருந்தாலும் அரசரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் அவன்கிட்ட இருந்ததே இருந்தது. சரி, இந்த முறையாவது முனிவர் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரமத்துக்கு போய் பார்ப்பான். அப்போ இந்த முறை அந்த இடத்துல முனிவர் இருக்கார். அவர்கிட்ட போயிட்டு உங்களை எத்தனை நாளாக பார்க்கலான்னுட்டு வந்திருந்தேன், ஆனால் உங்களை பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாலிபன் சொல்கிறான். சரி, இப்போ நான் அரசரை பார்க்க போகலாமா அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக நீ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் சொல்கிறாரு. இவனும் அரசரை பார்க்குற ஆவலோட போகிறான். சரி, அவனுக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, முன்ன முறை போகும்போதே என்னை பிச்சைக்காரன் கோலத்தில் இருந்தது, என்னை உள்ளே விடலை, இப்போவும் அவ்வளோ பெரிய மாற்றமெல்லாம் கிடையாது, ஆனால் இருந்தாலும் என்னை உள்ளே விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு வந்து பிச்சைக்காரனுக்கும் உழைப்பாளிக்கும் கண்டிப்பாக காவலர்களுக்கு வித்தியாசம் தெரியும், அதனால் நீ தாராளமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவனும் போகிறான். போனவுடனே எல்லா காவலர்களும் அங்கங்கே சுற்றி நிற்கிறாங்க, வராங்க, போகிறாங்க. இருந்தாலும் இவனை யாருமே தடுக்கிறதே கிடையாது. அப்புறம் போய் அந்த மதில் சுவரில் நிற்கிறான். ஒரு காவலர் வராரு. வந்து நீங்கள் யாரை பார்க்கணுன்னு அரசரை பார்க்கணுன்னு சொல்கிறான். அந்த காவலர் வந்து அழைச்சிட்டு உள்ளே போய் ஒரு அதிகாரிக்கிட்ட கொடுக்கு ஒப்படைக்கிறாரு. ஐயா, இவர் வந்து அரசரை பார்க்க வந்திருக்காரு, இவரை அரசரை பார்க்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு இவர் போயிடுறாரு. இவரும் ஒரு ஆசனத்தை இட்டு இந்த இடத்துல உட்காருங்க, இன்னொரு கொஞ்ச நேரத்தில் அரசர் வந்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாரு. அரசரும் ரொம்ப ராஜ கம்பீரத்தோட உள்ளே வராரு. வந்து தன்னோட அரசவையில் உட்காந்துட்டு அன்னைக்கு பார்க்க வரவங்களோட பெயரெல்லாம் ஒவ்வொருத்தராக படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு வந்து எங்கேயோ பார்த்த கண்கள் மாதிரி இருக்கே, இது பரிச்சப்பட்ட முகம் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள ஒரு இருக்குது. ஆனால் இருந்தாலும் இவ்வளோ பெரிய அரசரை நம்ம கண்டிப்பாக எங்கேயுமே பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை, இது நம்மளோட பிரம்மையாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறான். அதுக்கப்புறம் அவனோட பெயரும் வருது. அவனும் எழுந்து போகிறான். எழுந்து போனவுடனே அரசர் வந்து என்ன தம்பி உனக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இந்த குரலும் எங்கோ நம்மளுக்கு பழக்கப்பட்ட குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். இருந்தாலும் ஒரு நிமிஷம் திக்கி திணறி அப்படியே நிற்கிறான். ஏன் அப்படின்னா அவன் முதல் முதல்ல பார்க்க வரும்போது அவனோட சாப்பாட்டுக்காக அவன் அரசரை பார்க்கணும் அப்படின்னு வந்தான். இந்த முறை வரும்போது அவனுக்கு சாப்பாட்டுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது. கையில் ஒரு ஒரு விதமான தொகையும் இருக்குது. இப்படி இருக்கும்போது அரசர்கிட்ட என்ன கேட்குறதுனே அவனுக்கு தெரியல. எதுக்காக நம்ம அரசரை பார்க்க வந்தோம், ஏன் அரசரை பார்க்கணும்னு நினச்சோம் அப்படின்றதே அவனுக்கு புரியலை. ரொம்ப நேரமாக முழிக்கிறான். முழிச்ச உடனே, ஒன்றுமில்லை அரசரே, உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நடக்கும்போது, மகனே நில் அப்படின்ற ஒரு சத்தம் கேட்குது. திரும்பி பார்க்குறாரு. இது அவனுக்கு அப்போ தான் புரியுது. அது வந்து அவர் காட்டில் பார்த்தார் இல்லையா முனிவர், அவரோட குரல். ஓரளவுக்கு அவர் வந்து கணிச்சிடுறாரு, இது முனிவர் தான் அப்படின்ட்டு. அப்போ வந்து சொல்கிறாரு, அரசே நீங்கள் முனிவரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு வந்து ஆமாம், முனிவராக வந்தவன் நான் தான் அப்படின்னாரு. அப்போ அவனுக்கு வந்து ஒரே புல்லரிச்சு போயிடுது. நம்மளோட வாழ்க்கையை சீர்படுத்துறதுக்காக அரசரே முனியர் முனிவர் வேடத்தில் வந்து என்னை ஒரு மனிதனாக மாற்றி கொடுத்துருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பெருமிதமும் அவரோட மகிழ்ச்சியும் தாங்காமல் ஓடி போய் அரசரோட காலில் கட்டிக்கிட்டு அழுகுறான். அரசரும் இதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கை ஆதாரத்திற்கு யாரையும் நம்பி இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியும் வைக்கிறாரு. இந்த கதையை இதோடு முடிச்சுட்டு முனிவர் வந்து அந்த மாணவனை பார்த்து, அந்த துறவி துறவி மாணவனை பார்த்துட்டு கேட்குறாரு, உனக்கு இந்த கதையிலேருந்து என்ன புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பையனுக்கு வந்து சரியாக சொல்ல தெரியல. ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்கான். அப்போ துறவியே தன் அவரான பதிலையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்ன அப்படின்னா, நீ வந்து யார் உதவியும் நம்பி இந்த உலகத்தில் நீ வரல. யாருக்கு என்ன தேவை அப்படின்றது யாராலையும் நிர்ணயிக்கவும் முடியாது. உனக்கு என்ன தேவை, அதை நீ எந்த வழியில் போனால் உனக்கு கிடைக்கும் அப்படின்றத வந்து உன்னால் மட்டுமே நிர்ணயிக்க முடியும். யாரையும் எதிர்பார்த்து நீ வாழ்க்கையை வாழலை அப்படின்றத முழுமையாக உணர்ந்துக்கும். அப்படி இருக்கும்போது உனக்கு தேவையானது என்ன அப்படின்றத நீயே தேர்ந்தெடுத்து அதுக்கான வழிகளை வகுத்துக்கொள் அப்படின்றத தான். யாரையும் நீ எதிர்பார்க்காதே, எதுவோ அதுவே உனக்கு நீயே வழிவகுத்துக்கொள் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு துறவி சொல்லி முடிப்பார். அவனுக்கு வந்து ஓரளவுக்கு அவன் வயதுக்கு ஏற்றாப்புல புரிஞ்சதுன்னு அவர், சரி இந்த வயதில் உனக்கு புரிய வேண்டியது புரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் வயசுக்கு ஏற்ப உன்னோட அறிவுத்திறனும் அதிகரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி அவனை வழி அனுப்பி வைக்கிறாரு. அவனோட வயசுக்கு அது எந்த அளவுக்கு புரிஞ்சதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இந்த கதையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.